ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ன சமையல் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம். சமையல் பண்ண ஆரம்பித்து மண்டமலை இருக்க கொண்டைய மறந்த மாதிரி அரிசி கழுவி வைக்க மறந்துட்டேன். அவசர அவசரமாக சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி ரைஸ் குக்கரில் வச்சுட்டேன். அதுவுமே எவ்வளோ வேகமாக வேகுது பாருங்கள். இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் ரைஸு. அடுத்து இங்கே என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பார்த்து காலிஃப்ளவர், பட்டாணி, நூக்கல் போட்டு குருமா தான் பண்ணியிருக்கேன். பார்த்து பார்த்து கம்மியாக வைக்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு திக்காக பண்ணிட்டேன். ஏன்னா ஜாஸ்தி தண்ணியாக வச்சா எங்கள் வீட்டில் செலவே ஆகாது. அடுத்து இங்கே காலிஃப்ளவர் வந்து 65 பண்ணலான்ட்டு மசாலா போட்டு வச்சுருக்கேன். இங்கே எண்ணெய் இருக்குது, பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம நல்லா மிளகு சீரகம் போட்டு நல்லா பச்சையாக ரசம் வச்சுருக்கோம், தயிர் இருக்குது. அடுத்து வந்து இங்கே சப்பாத்திக்கு வந்து மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு 5 சப்பாத்திக்காக தான், மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. சப்பாத்தி போடணும். இங்கே வந்து காலிஃப்ளவர் 65க்கு எண்ணெயில் போட்டாச்சு. எப்பவுமே பிகினர்ஸ்க்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 போட்டு பாருங்கள், ஒன்றோ ரெண்டோ நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே போடும். அப்படி இல்லை மசாலா பத்தலை எதுவும் பத்தலைன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இவ்வளோ நாள் பண்ணுறோம், எங்களுக்குமே அப்படி தான் இருக்குது. மசாலா போட்டே ஆகலை, எவ்வளோ மசாலா போடுறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிட்டுருக்கு. லாஸ்ட்டு பேட்ச் போட்டுட்டேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அரிசி மாவு வீட்டில் இல்லாமல் போய் அரிசி எடுத்து உடச்சி ரவை மாதிரி உடஞ்சி மிக்சியில் நல்லாவே பவுடர் ஆகலை. காஞ்ச அரிசி அப்படியே சலிச்சு போட்டு எப்படியும் ஒன்று செஞ்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி டின்னர் பாக்ஸுக்கும் அங்கேயுமே வச்சாச்சு. எடுத்துட்டு டின்னர் பாக்ஸ் கட்டிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே dinner box chapati 65, cauliflower 65 and kurma, veg kurma வச்சாச்சு. மூடி வச்சிடலாம்.